ஜெகன்மோகனுடைய புகழ் போதையால ரூபாய் 700 கோடியை வீண் செய்து உள்ளதாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு ஆதாரம் ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. இதனால் ஆந்திரா அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. நில உரிமையாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பட்டா பாஸ்புக்கில் ஜெகன்மோகன் ரெட்டி தனது புகைப்படத்தை விளம்பர மோகத்தில் அச்சிட்டு மக்களினுடைய வரிப்பணம் சுமார் 700 கோடியை வீணடித்துள்ளதாக முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் தான் அரசியல் வட்டாரத்தில் பெரும் புயலாக கிளம்பியிருக்கு. ஆந்திரா முதலமைச்சராக பதவியேற்றதிலிருந்து ஜெகன்மோகன் ரெட்டி மீது பல்வேறு ஊழல் புகார்கள் முன்வைத்து வருகிறார் சந்திரபாபு நாயுடு. இப்போது ஜெகன் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் மக்களுடைய வரிப்பணம் சுமார் 700 கோடி ரூபாய் வீணாக விரயம் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டு விளக்கமளித்துள்ளார். அந்த காணொலியை தெலுங்கு தேசம் கட்சி தொண்டர்கள் ஜெகனுக்கு எதிராக எக்ஸ் தளத்தில் #700 crore wasted by Jagan என ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங்கும் செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் கடந்த 2024 ஆந்திரா சட்டசபை தேர்தலில் மொத்தமுள்ள 175 தொகுதிகளில் தெலுங்கு தேசம் கட்சி 135 இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது. தனி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைத்தது. ஆளும் கட்சியாக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய YSR Congress கட்சி வெறும் 11 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று ஆட்சியை பறிகொடுக்க நேர்ந்தது. ஜெகன் ஆட்சியில் அரசியல் ரீதியாக பழிவாங்கிடவே நாயுடு இப்போது ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பின் ஜெகன்மோகன் ரெட்டியை அரசியல் களத்திலிருந்து வெளியேற்றுவதற்காக வேலைகளை தொடங்கியிருக்கிறார். இதனால் தெலுங்கு தேசம் மற்றும் YSR Congress தொண்டர்களிடையே ஒரு மோதல் போக்கு அதிகரித்துள்ளது. சந்திரபாபு நாயுடு தலைமையில் புதிதாக அமைந்துள்ள ஆந்திரா பிரதேச அரசு அதிகாரப்பூர்வ அரசு முத்திரையுடன் கூடிய நில உரிமையாளர்களுக்கு பட்டா பாஸ்புக்குகளை விரைவில் வழங்க முடிவு செய்துள்ளது. அதற்கான அறிவிப்பை நாயுடு வெளியிட்டிருந்தார். ஆனால் இந்த பட்டா பாஸ்புக்குகளை வழங்குவதில் ஒரு சிக்கல் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அதாவது முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவரது ஆட்சி காலத்தில் இந்த பட்டா பாஸ்புக்கில் தனது புகைப்படங்களை போட்டு அச்சடித்துள்ளார். மேலும் நில அளவையை குறிப்பதற்காக நடப்பட்டு இருந்த கற்களில் ஜெகன் அவரது புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார். அவற்றை நீக்கிவிட்டு அரசு முத்திரையுடன் மட்டுமே பாஸ்புக் வழங்கப்படும் என்று நாயுடு இப்போது உறுதியளித்துள்ளார். அது மட்டுமல்லாது கடந்த 29ஆம் தேதி அன்று அதிகாரிகளுடனான ஆலோசனைக்கு பிறகு பேசிய நாயுடு அவர்கள் ஜெகன் தனது புகைப்படங்களை பாஸ்புக்கில் அச்சுவிடுவதற்காக மட்டுமே சுமார் 15 கோடி ரூபாயை வீணடித்துள்ளார் என்று கூறியுள்ளார். தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியின்படி மக்களின் கோரிக்கையை ஏற்று அதிகாரப்பூர்வமான அரசு முத்திரையுடன் கூடிய பட்டா பாஸ்புக்குகளை வழங்க மாநில அரசு முடிவு செய்துள்ளது. அதிகாரிகள் முன்பே அதிகாரப்பூர்வ பாஸ்புக் மாதிரியை சமர்ப்பித்துள்ளனர். அதேபோல புதிய புத்தகம் வழங்கப்படும் என்று மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாஸ்புக்கில் உள்ள QR code scan செய்தால் ஒருவரின் சொத்து விவரங்கள், முகவரி, நில வரைபடம் அனைத்தையும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
முந்தைய அரசு இதற்காக அதிக அளவில் நிதி செலவு செய்தது. புதிய பாஸ்புக்குகளை அறிவித்த நாயுடு, மறு ஆய்வுக்கான திசைகளில் கற்கள் பதிக்கும் விவகாரம் குறித்து மத்திய அரசு ஒருபோதும் எந்த வழிகாட்டுதல்களையும் வழங்கவில்லை. ஆனால் ஜெகன் தனது புகைப்படங்களை கிராண்ட் கற்களால் செதுக்கியுள்ளார். இதற்காக 74.6 லட்சம் நில அளவைக்கான கிராண்ட் கற்களில் ஜெகனின் படம் செதுக்கப்பட்டுள்ளது. அதை வைத்து என்ன செய்வது என்பது குறித்து அரசு தீவிர ஆலோசனை செய்து வருகிறது. இந்த கற்களிலிருந்து படங்களை நீக்க வேண்டும் என்றால் மேலும் ரூபாய் 15 கோடி செலவு செய்ய வேண்டும். ஜெகனின் சுய விளம்பர தாக்கத்தால் ரூபாய் 700 கோடி பொதுமக்களின் பணம் வீணாக இருக்கிறது என்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூறியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக மாநில கல்வி அமைச்சர் நாரா லோகேஷ் அவரது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். பட்டா பாஸ்புக்கில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் முத்திரை மட்டுமே இடம்பெறும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் மாநிலத்தை ஜெகன் எப்படி நிதி நெருக்கடியில் சிக்க வைத்துள்ளார் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமல்லாது நாரா லோகேஷ் தனது பதிவில், அன்புள்ள ஆந்திரா மக்களே, உங்கள் நிலப்பட்டா பாஸ்புக்கில் இனி ஆந்திரா அரசின் ராஜமுத்திரை மட்டுமே இருக்கும். முந்தைய YSRCP அரசு தனது மாநிலத்தை நிதி நெருக்கடியில் ஆழ்த்தி இருப்பது மட்டுமல்லாமல் உங்கள் நில பாஸ்புக் உட்பட எல்லா இடங்களிலும் கோடாரி முதலமைச்சரின் படத்தை அச்சிட ரூபாய் 700 கோடி செலவழித்துள்ளது. இது உங்களின் பணம், அது வீணாகி உள்ளது. எங்களது NDA அரசு அர்ப்பணிப்புடன் உள்ளது. உங்கள் நிலங்களையும் கண்ணியத்தையும் பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கிறது. நாங்கள் மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கை எங்களுடைய வாக்குறுதியை உறுதியாக நிறைவேற்றுவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.